வணக்கம் சொந்தங்களே, பைக் எடுத்துகிட்டு எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு சின்ன ப்ராடக்ட் வந்து Flipkartலேருந்து ஆர்டர் போட்டிருந்தேங்க. அந்த ப்ராடக்ட்டை வாங்க தான் வந்து போயிட்டு இருக்கேன். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டுங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஏர் பம்புங்க. நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி டயரில் காற்று இறங்கிக்கிட்டே இருந்தது. என்னாலையும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி காற்று அடிக்க முடியலைங்க. அப்போ வந்து எலக்ட்ரானிக் பம்ப் ஏதாவது இருந்தால் தேடி பார்ப்பான்னாங்க. நானும் பார்த்தீங்கன்னா Flipkartல் போட்டு பார்த்தேங்க. இந்த பம்ப் வந்து கொஞ்சம் ப்ரைஸுமே வந்து ஒரு நல்ல ப்ரைஸுக்கு இருந்தது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணேங்க, ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து வந்துருச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி psi பம்புங்க. ஸோ நீங்கள் யாராவது வாங்குறதா இருந்தால் என்னோடய சஜஷன் வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டி இந்த ரேஞ்சில் வாங்குறது இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். என்ன ரீசன்னு நான் வந்து பின்னாடி சொல்கிறேன். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்பா கொஞ்சம் நேரம் இதை பார்த்தாங்க. பார்த்துட்டு நானும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவில் போட்டு செக் பண்ணலான்னு எடுத்துகிட்டு போயிட்டோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. நம்ம வந்து டேரெக்டாக டிராக்டர் பேட்டரியில் டெர்மினல்ஸ்லேயே வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி கிளிப் தந்திருக்காங்க. இல்லை காரில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த சார்ஜிங் பண்ணுற பின்னு மாதிரி இருக்குங்க. ஸோ அதை நம்ம அந்த கார் சார்ஜர் பின்னில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு மெத்தட் வந்து தந்திருக்காங்க. நாம் பார்த்தீங்கன்னா டிராக்டர் பேட்டரியில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பேட்டரி டோரை கழட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டர் பேட்டரியில் கனெக்ட் பண்ணி ஓடிட்டு இருக்கேங்க. காற்று ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த மிஷினை பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு மாதமாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. வாங்கினோடனே வீடியோ போடல, ஒரு அஞ்சு மாதம் யூஸ் பண்ணிட்டு தான் வந்து வீடியோ போடுறேன். அதே மாதிரி இதில் ஒரு சின்ன சின்ன டெக்னிக் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிராக்டருக்கு காற்று அடிக்கும்போது ஜாக்கி கொடுத்துட்டு அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஏறுதுங்க. நல்லா டக்குனே ஓரளவுக்கு சீக்கிரமாக ஏறிடுது. இதே வந்து ஜாக்கி இல்லாமல் வெறுமனே டிராக்டர் நிறுத்தி ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகுது. அதே மாதிரி மிஷினும் பார்த்தீங்கன்னா சூடு ஏறுதுங்க. ஏன்னா டிராக்டர் டயர் வந்து பெருசுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி psi machine தான். அதனால் கொஞ்சம் காற்று ஏறுறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் ஒன் ஃபிஃப்டி psi எடுக்க வேணாம், அதுக்கு மேலே இருக்கிற மிஷினாக பார்த்து எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரீசனுக்காக தாங்க வந்து சொன்னேன். ஸோ வந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த டயருமே விட்றது இல்லைங்க. டிராக்டர் டயரு, அதே மாதிரி காருக்கு அடிச்சிட்டோம், பைக்குக்கும் பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டோங்க. பைக்கு காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுங்க. ஃபைவ்க்கு ஃபைவே தருவேன். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது. டிராக்டருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக ஏறுதுங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் பிஎஸ்ஐயோ இல்லை ஒரு ஒன் செவன்ட்டி பிஎஸ்ஐயோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து ஈஸியாக ஏறுங்க, டக்குன்னு ஏறிடும். ஒயருமே பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக வந்து தந்திருக்காங்க. நீங்கள் டிராக்டர் பேட்டரியில் கனெக்ட் பண்ணிவிட்டு நாலு டயருக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய் வச்சு அடிச்சிக்கலாங்க. ஸோ நல்ல லென்த்தாக வந்து கொடுத்துருக்காங்க. காருக்குமே பார்த்தீங்கன்னா நாலு டயருக்குமே வந்து அடிக்கிற அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு லென்த்தாக இருக்குங்க ஒயரு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. டிராக்டருக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் சொன்ன டெக்னிக் யூஸ் பண்ணிக்கோங்க. ஜாக்கி கொடுத்து ஏற்றி அடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறும். மற்றபடி எல்லாமே ஓகேங்க. எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ஒர்த்தாக தான் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ப்ராடக்ட் டேக் பண்ணியிருக்கேன். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.